Madam, good evening. Good evening to all.
Good evening sir.
Madam, இந்த வாரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு கடந்த ஏழு வருஷமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை. அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் ரெகுலராக அந்த ஏழு வருஷமா ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய ஃப்ரெண்டோட பொண்ணோடைய ஃப்ரெண்ட் அவங்க, கிளாஸ்மேட் ஆக்சுவலாக. அவங்க நம்மளோட எலெக்ஷன் இருக்காங்க, நம்மளோட நம்மளோட டீம்ல இருக்காங்க. அவங்க மூலியமா அந்த ரெஃபரன்ஸ் கிடைச்சது. இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு சேஷை எடுத்து பத்து பத்தா பிரிச்சு மொத்தம் இருபது நாளைக்கு கொடுத்தோம். பதினெட்டு நாள் கழிச்சு அவங்க வந்து ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. ரிப்போர்ட் எடுக்கும்போது எந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் ஏழு வருஷமா அவங்களுக்கு நூற்றி ஐம்பது எம்ஜி நூற்றி ஐம்பது எம்ஜி அவங்க மாத்திரை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாத்திரை கொடுத்துட்டு இவ்வளோ நாளாக இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிருக்கு தைராய்டு. அப்போ என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, பத்து நிமிஷம் அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸில் டாக்டர்ஸ் யாரையும் உள்ள அலோவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பத்து நிமிஷமா இது எப்படி சாத்தியம் அப்படின்னு அந்த டாக்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணி கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்க ஆறு மாசத்துக்கு கழிச்சு வந்தா போதும், அதுக்கு முன்னாடி நீங்க வர தேவையில்ல, உங்களுடைய தைராய்டு நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸ்க்கே ஒரு மிராக்கிள். ஏழு வருஷமா தைராய்டு மாத்திரை நூத்தி ஐம்பது எம்ஜி போட்டுக்கிட்டு இருந்த பொண்ணு ஜஸ்ட் பதினெட்டு நாளையில ஜீர்ணிக்க முடியல. ஆனா அதே டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் நீங்க ட்ரீட்மெண்ட் வர தேவையில்லைங்க, ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் ஜஸ்ட் நீங்க செக்கப்புக்கு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவரை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க மேடம். ஸோ இதுதான் மேடம் மிகப்பெரிய ரிசல்ட்ஸ். நான் இப்போ ஹாஸ்பிட்டல் எடுத்த ரிசல்ட் மேடம்.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரிட்டிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்சர் ஃபோர்த் ஸ்டேஜ், அதை நம்ம எடுத்து அதை நம்ம வந்து ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி, HIV பாசிட்டிவா இருக்கிறத நெகட்டிவா கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அடுத்தது கிட்னி ஃபெயிலியர், ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் இல்லை கிட்னியினுடைய கிரியேட்டின் லெவல், யூரியா லெவல் ரொம்ப அதிகமாக வந்து டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்ற கேசஸ். அதே மாதிரி டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கிராஜுவலா டயாலிசிஸ் குறைக்கிறதுக்குண்டான ப்ராசஸ், இது எல்லாமே ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே ரிஸ்க் ரிஸ்க் எடுக்கிறதுனால, ஆனா அந்த ப்ராடக்ட் அந்த அளவுக்கு வேலை செய்யுது. ப்ராடக்ட் நம்ம நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ப்ராடக்ட் வேலை செய்யுது. ஏன்னா இன்னைக்கு HIV வந்து இன்னைக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் மாற்றுறது இன்னைக்கு மெடிக்கல் மிராக்கல். இன்னைக்கு அலோபதியில அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, வேற எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் இல்லை. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் அந்த அளவுக்கு வேலை செய்யுது. அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தா, நமக்கு நிறைய டிசீஸ்க்கு நம்ம வந்து ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Thank you. அந்த ஃபேமிலி எல்லாமே ஹாப்பி, அந்த பொண்ணு ஹாப்பி, பேரண்ட்ஸ் எல்லாருமே ஹாப்பி, அந்த பொண்ணு ஹாப்பியாக இருக்காங்க மேடம். அனைவரும் ஹாப்பியாக இருக்காங்க. Thank you.
Happy, happy. Thank you so much.